Earning triple five W F H சேனலின் மறுப்பு. சொல்லப்படும் அப்ளிகேஷன் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உங்கள் விருப்பம். யாரையும் யாரும் கட்டாயப்படுத்துவதில்லை. அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டில் இடையில் நிறுத்தப்பட்டாலோ பணம் தருவதை நிறுத்தினாலோ நானும் இந்த சேனலும் பொறுப்பாகாது. இதற்கு சம்மதம் என்றால் மட்டும் பயன்படுத்தவும். வாழ்க வளமுடன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நியூவாக லான்ச் ஆயிருக்க R C K trading ஆப்னோட சிக்னல் கொடுக்கறது எப்படி அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு நமக்கு மூணே மூணு விஷயம் மட்டும்தான் தேவை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ப்ராடக்ட். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ப்ராடக்டோட நேமு. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரேடிங் டைரக்ஷன், என்ன டைரக்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டே டைரக்ஷன் தான், ஒன்று கால் ஒன்று புட்டு. நெக்ஸ்ட்டு ட்ரேடிங் டைம் என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு சிக்ஸ்டி செகண்ட்ஸ்னு கொடுப்பாங்க. இது மூணு விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லியுமே வந்து நமக்கு டெலகிராமில் வந்துட்டு நமக்கு கொடுத்துருவாங்க என்ன சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு, டுடே ட்ரேடிங் அவர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இவங்க ட்ரேடிங் ப்ராடக்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்டிசி. நெக்ஸ்ட்டு ட்ரேடிங் டைரக்ஷன் வந்து கால்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரேடிங் டைமு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படின்றத நம்ம கொடுக்க போகிறோம். இது மூணு விஷயம் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே நம்ம டைப் பண்ணவோ டைமிங் செட் பண்ணுறதோ எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. இப்போ எல்டிசி ட்ரேடிங் டைரக்ட் ப்ராடக்ட் வந்து எல்டிசி அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு டைரக்ஷன் கால்னு கொடுத்துருக்காங்க. அந்த காலை வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். கால்னா கால், புட்னா புட்டு, நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். கால் அப்படின்றத கொடுத்துக்கணும். இதில் செகண்ட்ஸு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இருக்குது. இதில் எந்த ஒரு விஷயமே நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடாது, டைப் பண்ணக்கூடாது. உடனே கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படின்றத நம்ம கொடுக்கணும். கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வந்து போகும். அதுக்குள்ளார்க்கே வந்து நம்ம கண்டினியூன்னு கொடுத்துடணும். கண்டினியூன்னு கொடுத்துட்டு இன்னொரு டைம் கூட நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் செக் பண்ணிங்கன்னா போகாது. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அப்படியே அந்த இன்டூ மார்க்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு வேல்நெட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு, நமக்கு இருந்த அமௌண்ட்லேருந்து நம்ம அமௌண்ட் வந்து மைனஸ் ஆகும். திரும்ப ஒரு ஒன் மினிட்குள்ளார்க்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து திரும்ப நமக்கு நம்மளோட ப்ராஃபிட்டோட திரும்ப ஆட் ஆகிடும். இதோ ஆட் ஆகிடுச்சு பாருங்கள். இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா கட்டாச்சு, முந்நூற்றி ஆறு ரூபா எண்பது பைசா வந்து ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? என்னுடைய இன்னிய ரெவென்யூ வந்து எழுபது ரூபா எண்பது பைசா எனக்கு இருந்த அமௌண்ட்டுக்கு. ஓகேங்களா? இதே தான் நீங்கள் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் போயிட்டு மேலே ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஆப்ஷன் ஆர்டர், இன்றைக்கி கொடுத்த ஆர்டரோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் வந்து நல்லா போயிட்டுருக்கு, வித்ட்ரால்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்துட்டுருக்கு. நீங்களும் இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.